வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சற்று முன் சசிகலா பேசிய பேச்சு, அதாவது வந்து கொடநாடு அப்படிங்கிற பிரச்சனையை வச்சு எடப்பாடி அவர்களை ஸ்டாலின் விரட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிற டோனில் அவங்க பேசுனது ஒன்று. கொடநாடு கொடநாடு அப்படின்னு ஸ்டாலின் சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நிற்கிறத தவிர்த்துட்டாரு. ரெண்டு, நான் வந்துட்டேன், இப்போ ரஜினி சொல்கிற மாதிரி நான் வந்துட்டேன், இனிமே பாருங்க ஆட்டத்தை அப்படின்னு அவங்க சொல்கிற விதம். எடப்பாடி பழனிசாமி பேச வேணாம்னா நான் வாய்மூட்டு போயிடுவேனா அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசுனது, செய்தியாளர்கிட்ட பேசுனதுன்னு ஒரு காரசாரமான ஒரு பேட்டியை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் இதை முக்கியத்துவம் அப்படின்னா, இவ்வளோ நாள் அவங்க பேசும்போது அவங்களே சொல்கிறாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைப்போம் ஒருங்கிணைப்போம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன், அப்போ எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணாங்க, இப்போ அதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா நேரம் காலம் ரொம்ப முக்கியம். இது சரியான நேரமானா உண்மையிலேயே சரியான நேரம் தான். ஆனால் எப்படி வரப்போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சரியான நேரம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வலிமை குன்றி இருக்காரு, அதிமுகவில் கலக குரல்கள், இன்னொரு பக்கம் மேலே பிஜேபி, எப்படியும் அண்ணாமலை வந்து எடப்பாடியை கார்னர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். வரக்கூடிய தகவல் என்ன, மேலே டெல்லியில் சிக்னல் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா சசிகலாமா இந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பவர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது சசிகலாவுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் யோசனை பாருங்க, அவங்க சிறையிலேருந்து வந்த பிறகு எடப்பாடி எதிர்த்து நின்றுருந்தா என்ன இருப்பாங்க நிலவரம், பின்னால் ஒருத்தரும் போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தனியாக நின்று என்ன பண்ணுவாங்க? அதனால் அவங்க ஒரு பெரிய சசி டிடிவி கூடயோ ஓபிஎஸ் கூடயோ ஒட்டாமல் இருந்தது அவர்கள் பாணியில் ரைட்டு. ஏன்னா நீங்கள் அவர்களுடைய யோசனையை குறைச்சி மதிப்பிட முடியாது. இன்னைக்கு அவங்க சொல்கிறது உண்மையிலேயே அருமையான தீர்ப்பு. ஏன்னா இதுக்கு மரம் காலதாமதம் பண்ணாங்கன்னா வேலைக்கு ஆகாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொண்டர்களே வாருங்கள் நாங்கள் ஒரு தொண்டர் கூட போகலன்னு நிறைய பேர் சொன்னோம். உண்மைதான், அது எந்த தொண்டரும் போகிற மாதிரி தெரியல. இப்போ திடீர்னு அவங்க அந்த வார்த்தையை பேசக்கூடிய காரணம் அது கொடநாடு. அப்போ என்ன காரணம், கொடநாடுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு இவங்க சொன்னால் பெரிய அளவுக்கு எடுபடும். ஏற்கனவே ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி மக்கள் பெருசாக நம்புனாங்கல்ல. அப்பயே நம்ம சொன்னோம், அதெல்லாம் மர்மம்லாம் இருக்காதுங்க, அது எப்படிங்க ஒரு முன்னாள் முதல்வரை வந்து அந்த அளவுக்குலாம் ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. அது சசிகலாவுக்கு லாபமும் இல்லை. சசிகலா வந்தால் நல்லதா கெட்டதாங்கிறத தாண்டி இன்னைக்கு சசிகலாவுடைய செயல்பாடு தொடர்ந்து அவங்க சொல்லும்போது நம்மளே சொன்ன என்னங்க சும்மா இதையே பேசிகிட்டு இருக்காங்கன்னோ. இன்னைக்கு அவர்கள் பேச இதுக்கு மேலே அவங்க அமைதியாக இருந்தால் அவுட்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு அவர்களுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக கொடநாடு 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 அப்படின்னு இதையே மையப்படுத்தும் போது அப்போ கொடநாட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, கொடநாட்டில் யாரோ மாட்டிக்கிட்டாங்க, அதை காப்பாற்றுவதற்கு திமுக முயலுது, அதை காப்பாற்றக்கூடாது அப்படின்னா அதிமுக இப்படியே வச்சுருக்கோம் நாங்கள், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கன்னு ஒரு டீலிங் போட்டுட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சசிகலா சொல்வது முக்கியம். ஏன்னா சசிகலா அவருடைய கட்டுப்பாட்டில் தான் கொடநாடு இருந்தது, டிடிவி தினகரன் தான் பார்த்துட்டு இருந்தார். இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கும்போது வெளிவரக்கூடிய தகவல்கள் ஓரளவுக்கு லாஜிக்காகவும் இருக்குது. ஏன்னா யாரும் போய் வந்து இது நடந்ததா அது நடந்ததான்னு சும்மா சொல்ல முடியாது. ஆனால் சொல்கிறவங்க சில விஷயம் சொல்லும் போது இது லாஜிக்காக இருக்குது. ஒன்று, மேலே வந்து மோடி வந்துட்டார். இப்போ குறிப்பிட்ட என்னென்னா, இந்த கவர்மெண்ட்டுக்கு சசிகலா அவர்கள்ட்ட அமித்ஷாட்ட பேச வச்சாங்க, அவங்ககிட்ட பேசிட்டாங்க. ஏற்கனவே தேர்தலில் நிற்க வேணாம் ஒதுங்குங்கன்னு சொன்னது அமித்ஷா தான். இப்போ அவங்களுக்கு ஒரு துருப்பு சீட்டு வேணும். அதிமுக வலிமையாக இருந்தால் எட பிஜேபிக்கு வந்து வேலைக்கு ஆகாது. இன்னும் குறிப்பாக அதிமுக வலிமையாக இருந்தான்னா இன்னும் ரெண்டு மூணு பிரிவாக பிரியணும். அதுக்கு சசிகலா வரணும். சசிகலாவை எந்த சசிகலாவை இவங்க ஓரம் கட்டினாங்களோ, ஏன்னா சசிகலா வந்தால் ஒட்டு மொத்தமாக கட்சியை கேப்சர் பண்ணிடுவாங்கன்னு பிஜேபி நினச்சது உண்மைதான். இப்போ என்ன சசிகலா சொல்கிறாங்க? இதுவரை யாரும் சொல்லாத வார்த்தை, சசிகலாவே இது வரைக்கும் சொல்லாத வார்த்தை, ஒரு கம்யூனிட்டிக்கு பின்னாடி கட்சி போயிடுச்சு. அதாவது வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன், இன்னொன்று நான் தான் அவர் ஆக்கினேன், ஏன் ஆக்கினேங்கிறதையும் சொல்கிறாங்க. என்ன பேச விடாமல் தடுக்க இவர் யாருங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதாவது அந்த அடிக்கடி உதைக்கு உதம்பாங்களா அந்த மாதிரி இன்னைக்கு நிருபர் கேள்வி கேட்குறாரு, அவங்ககிட்ட பேசுகிற விதம், திமுகவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின விதம், நான் கேட்குறேன், எல்லா ஊர்லேயும் போய் பிரச்சாரம் பண்ணுவேன், பார்த்துக்கலாம். தொடர்ந்து இதை பார்க்குறவங்களுக்கு ஒன்று, சசிகலா அவர்கள்லாம் அப்படின்னு ஒரு பக்கம், எடப்பாடி ஆளுமை மிக்க தலைவர் இன்னொரு பக்கம், ஓபிஎஸ் ஆளுமை மிக்க தலைவர் இன்னொரு பக்கம், டிடிவி ஆளுமை மிக்க தலைவர் இன்னொரு பக்கம், இப்படி எல்லாரும் பேசுறது கேட்குது. ஆனால் என்னென்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் விக்கிரவாண்டியில் நீங்கள் நிற்காத காரணம் திமுக தான், கொடநாடு வச்சு உங்களை மிரட்டுறாங்கன்னு சசிகலா அம்மா சொல்கிறது, இல்லை சசிகலா அவர்கள் சொல்கிறது, வெளியில் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி வைப்பா யோசிப்பாங்க. என்னப்பா சண்டை போட்டுட்டே இருக்கேன், ஒன்று சேருங்கப்பா, யார் தலைமையிலலாம் அவங்களுக்கு தெரியாது, ஒன்று சேருங்கப்பா. ஏன்னா அதிமுக என்னங்க ஏழு எட்டு தோல்வி, தொடர்ந்து தோல்வி இட்டுட்டே இருந்தால் அது அதிமுகவுக்கு நல்லதில்லை, எடப்பாடிக்கு நல்லதில்லை. அவர் எத்தனை எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுவார். இப்போ என்ன சிக்கல், மேலே பிஜேபி மட்டும் வலிமையாக ஆட்சி அமைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி சொல்லிடலாம் இப்போவே அதிமுக ஒரு வழி பண்ணிடுவாங்கன்னு. இவங்க வலிமை குன்றி இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, சசிகலா அவர்கள் உங்களுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு கொஞ்சம் வேண்டியப்பட்டவங்க, ஏற்கனவே அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது ஜெயலலிதா இருக்கும்போதே. அது இல்லாமல் ஓபிஎஸும் சில வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. இப்படி எல்லாரும் இருக்கும்போது மேலே பிஜேபி என்ன நினைக்கும், தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்க முடியாது, கட்சியெல்லாம் உடைக்கணும், என்ன பண்ணலாம், அதிமுக இவங்களை தலைவராக்க, எந்த எடப்பாடி பழனிசாமியை நம்ம உறுதுணையாக இருந்தோமோ இப்போ சசிகலா வாக்குவோம், பண்ண முடியுமானா பிஜேபி நினைச்சா எதையும் பண்ணும். இப்போ இருக்கிற நிலையில கஷ்டம்னா இன்றைக்கி மக்கள் இப்போ அதிமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எப்படி யோசிப்பாங்க, நிர்வாகிகள் எப்படி யோசிப்பாங்க, மேலே பிஜேபி சிக்னல் கொடுத்துருச்சு, இந்த அம்மா வரப்போகிறாங்க, ஒரு பத்து பேரை தூக்குங்க, ஏற்கனவே நிறைய பேர் மேலே கேஸ் இருக்குது, திமுக மேலே தான் கேஸ் போட முடியாது, இடி கேஸ், அதிமுக மேலே ஏன் போட முடியாது? போன தடவை திமுகவுக்கு எந்த நிலைமையோ இன்னைக்கு அதிமுகவுக்கு நடக்கும். ஆளுநர் உடனே ஒப்புதல் தருவார், நடக்காதா? மேலே திமுக என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி டவுன் ஆகணும், இது மூணா பிரிஞ்சானா நாலா பிரிஞ்சானா நமக்கு நல்லது தான் அப்படி திமுக ஒரு கணக்கு போடும். இன்னொன்று, தேர்தல் சமயத்தில் கொடுத்த வாக்குறுதி, எல்லா அமைச்சருடைய ஊழலை வந்து நாங்கள் வந்து பண்ணுவோன்ட்டு. இன்னொன்று அண்ணாமலை, அண்ணாமலை என்ன பண்ணுவார், அதிமுகவோட ஊழல் பட்டியலை வெளியிடுவோம்னு சொல்ல போறாராம். இப்போ அதிமுக ஊழல் பட்டியலை அண்ணாமலை வெளியிடுவதற்கும் சசிகலாமா பேசுவதற்கும் நெருங்கிய சொந்தம் சம்பந்தம் இருக்கும். ஏன்னா அண்ணாமலையும் சசிகலா என்ன நினைப்பாங்க, சசிகலா வந்து அண்ணாமலை திட்டுவாங்க, அண்ணாமலை சசிகலாவையும் திட்டுவார், அதிமுகலாம் சரியில்லைங்க அப்படிம்பார். அவ பார்க்குறவங்களுக்கு ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க போல இருக்குது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, பிஜேபி மேலே சென்ட்ரலில் நல்லா தான் இருக்குது, பிஜேபி கூட நம்ம ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது கேட்குறாங்க. இன்னைக்கு சொல்கிறாங்க பிஜேபி கூட கூட்டணி வைப்பதற்கு சசிகலா தயாராகி விட்டார். இது ஒரு நல்ல மூவாக தான் பார்க்குறோம். தோக்குறோம் ஜெயிக்கிறோங்கிறது விஷயம் இல்லை. இன்னும் குறிப்பாக பிஜேபியோட கூட்டணி வச்சா தமிழ்நாட்டை என்ன கதி ஆகும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பிஜேபி அப்படிங்கிற வலிமையான கட்சியை தாண்டி அதிகாரம் கையில் இருக்கும்போது சசிகலா இன்னும் வேகமாக இயங்க முடியும். இன்னொன்று, இந்த வாய்ப்பை விட்டா அவங்க இப்போ இல்லைன்னா எப்போ இந்த வாய்ப்பு விட்டா அவங்களுக்கு அரசியல் வாழ்க்கை இல்லை. ஏன்னா இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலை எல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அடுத்து எப்படி மூவ் பண்ண போறாரு? இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் யாரையும் மாற்ற முடியாது. உள்ளடி வேலை பார்த்துருக்காங்களா, ஒருத்தரையும் மாற்ற முடியாது. இன்னும் குறிப்பாக நிறைய பேர் அதிருப்தியில் இருக்காங்க, சீட்டு கிடைக்காதவங்க. இப்போ எல்லாம் என்ன யோசிப்பாங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சசிகலா ஒரு வலையை விரித்திருக்கிறார். பின்னாடி அந்த வலையை கொடுத்தது பிஜேபி. ஏன் வந்து மீன்கள் மாட்டாது? இதுதான் கடைசியாக நேரம் என்று சசிகலா முடிவெடுத்து விட்டார். இன்னைக்கு அவருடைய பேச்சு எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடிக்கு கோபம் ஏற்படுத்துறது என்னன்னா, கொடநாடு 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 இவ்வளவு நாள் சொல்லாத திடீர்னு சசிகலா சொல்வதற்கு காரணம் ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, என்னமோ கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் சரியாக அடிக்கணும். கொஞ்சம் யோசனை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி எங்க கட்சி பத்தி யாரும் பேச முடியாதுன்ட்டாங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவ்வளவு நாள் சொல்லாம நான் அப்படிதான் பேசுவேன், முடிஞ்சா பாருங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவாரு? ஏதாவது பேச முடியுமா? நான் தாங்க உங்களை வச்சேன், நீங்க என்ன என்ன பேசுறதுமாங்க. இந்த அம்மா இந்த அம்மாட்ட சண்டை போடுவாரா, அண்ணாமலைகிட்ட சண்டை போடுவாரா, ஸ்டாலின்கிட்ட சண்டை போடுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்ப எல்லாருடைய தாக்குதலுக்கு உள்ளா வராங்க. ஒரு பக்கம் செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, வேலுமணி தங்கமணி நம்பகமானவர்கள் தான். ஆனா விஜயபாஸ்கர் சும்மா இருப்பாரா? கம்யூனிட்டி. ராஜேந்திர பாலாஜி சும்மா இருப்பாரா? நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைய சசிகலாவின் பேச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா திமுகவை தாக்குறதெல்லாம் ஒரு பக்கம் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக சவால் விட்டதை பார்க்கும்போது பின்னால் இருந்து யாரோ இயக்குகிறார். அதையும் தாண்டி பின்னால் இருந்து இயக்கிறது சரியா, மற்றவங்க சொல்றதை சசிகலா கேட்கலாமான்னா அவங்களுக்கு காலம் வரும் வெயிட் பண்றாங்கிறாங்க ஆதரவாளர்கள். எடப்பாடிக்கு ஒரு காலம் வந்தது இல்லை, இப்போ எங்களுக்கு காலம் வருது. பிஜேபி சப்போர்ட் இல்லாமல் எப்படிங்க எடப்பாடி எதுக்க முடியும்? ஏன்னா எடப்பாடிக்கிட்ட பணம், இன்னும் எம்எல்ஏக்கெல்லாம் இருக்காங்க, இவங்ககிட்ட என்ன இருக்காங்க? மேலே அதிகாரம் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களை தூக்க முடியும். எந்த பிஜேபியை வச்சு சசிகலா ஆஃப் பண்ணாரோ அதே பிஜேபியை வச்சு எடப்பாடி ஆஃப் பண்ணுறது தான் எங்கள் அம்மாவுடைய ஸ்டைலுன்னு அவங்க சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் பெரிய அளவுக்கு இருந்தக்கூடிய அதிமுக இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்மை பொறுத்தவரை திமுக அதிமுக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் தமிழர், கமலஹாசன், விஜய் யார் வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மக்களின் விரோதம், இன்னொன்று வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மை முதல் முதல்ல நாட்டுக்கே விரோதமாக பேசக்கூடிய ஒரு கட்சி இந்த கட்சி மேலே ஆட்சி அமைச்சிட்டாங்க, சரியோ தப்போ. ஆனால் தமிழ்நாட்டில் ஊடுருவது நமக்கு நல்லதில்லை. கேரளா கூட ஒரு சீட் வந்துச்சு, தமிழ்நாட்டில் ஜீரோ ஆக்கணும். இப்படியே போனால் ஜீரோ தான் அது. ஆனால் சசிகலா ஏதோ ஒரு விஷயத்தை காயின வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த அவருடைய மூவை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடாது. இன்னும் குறிப்பாக இப்போ வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க இவ்வளோ அழுத்தமாக சொல்லும் போது ஏதோ ஒரு விஷயத்தோட பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ நாள் இல்லாத பேட்டி, அதனால தான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்மளே போடுறோம். மற்றபடி அவருடைய அரசியல் எப்படி போகணும்னு காலம்தான் முடிவு செய்ய வேண்டும்.
எல்லாருக்கும் மேலே இந்த எல- தேர்தல் முடிந்தது பிறகு ரெண்டு நாளைக்கு அப்புறம் சசிகலா அவர்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட பேசினதாகவும், இன்னும் குறிப்பாக அதற்கு பிறகு சில அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நடந்ததாகவும் ஏகப்பட்ட வேலைகள் மைத்ரேயன் கூட இதை சம்மந்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி சமாளிக்க போறாரு தெரியல. சமாளிப்பாரா சமாளிக்க மாட்டாரான்னு மேலே இருக்கவன் சொல்கிறது தான். மேலே பிஜேபி ஒரு அம்பையையும் இங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை ஜெயலலிதா தாக்கு பிடித்தார், கலைஞர் தாக்கு பிடிச்சார், ஆனால் இன்னைக்கு எடப்பாடி தாக்கு பிடிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா இது வந்து ஜாதிய பிரச்சனையை ஜ- சசிகலாவும் கையில் எடுத்துட்டாங்க பாருங்க, கம்யூனிட்டின்ட்டாங்க. அப்போ அவங்க கம்யூனிட்டியில் என்ன நினைப்பாங்க? என்னடா நம்ம ஏற்கனவே அவங்க கம்யூனிட்டிக்கு கோவம் வருகுது. உங்களுக்கு தெரியும், ஓபிஎஸ் டிடிவிலாம் வாங்கின ஓட்டு அதிமுக விட அதிகமாக வாங்கியிருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆள் இருக்குது, பணத்தை செலவு பண்ணுறாங்க, ஆள் இருக்குது. அப்படிப்பட்ட சூ அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு போகிறதுல என்ன தப்பு? எஸ்டி சோமசுந்தரம், நெடுஞ்செழியன், சொல்லி ஆர் எம் வீரப்பன் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயலலிதாமா வந்து உதிர்ந்த மு- முடி அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தை சொன்னாங்க. அவர்களையும் அரவணைத்தார் ஜெயலலிதா. ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து நம்ம முத்துசாமி, நம்ம எனக்கே நல்லா தெரியும், முத்துசாமி அவர்கள் கட்சி விட்டு போகிறதா சொன்ன உடனே செங்கோட்டையனுக்கு அவருக்கு பிரச்சனை. கட்சி விட்டு போகிறேன்னு சொன்ன உடனே யாருக்காகவும் இறங்கி வராத ஜெயலலிதாமா நீங்கள் கட்சி விட்டு போகக்கூடாது, நீங்கள் எங்கள் எங்கள் எங்களோட தான் இருக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? அதே போல் எந்த படிக்கட்டையும் ஏறாத ஜெயலலிதா மூப்பனார் அவர்களின் கூட்டணிக்காக போனாங்க. காரி ஆகுன்னா காலை பிடிக்கணும். இங்கே வந்து நம்ம அஹ், வெக்கமானலாம் யோசிச்சுட்டு அரசியல் பண்ண முடியாது. அதையும் தாண்டி சசிகலா ஒரு திட்டத்தோடு இருக்கிறார் தான் உணரலாம். இனிமேல் அதிரடி கிளம்பும். ஏன்னா பிஜேபி இயக்கும். மற்றபடி பிஜேபி இயக்கிறத வந்து சசிகலா தரப்பு இல்லைன்னு சொன்னாலும் வெளியிருந்து பார்க்கக்கூடிய நமக்கு அப்படிதான் தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.